தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு திண்டுக்கல் நத்தம் மாரியம்மன் கோவில் மாசி பெரும் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். நத்தம் மாரியம்மன் கோவில் மாசி பெரும் திருவிழா 2024 நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் இதோ. பிப்ரவரி 12, 2024 திங்கள் அன்று திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. பிப்ரவரி 13, 2024 செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதல். பிப்ரவரி 16/2/2024 வெள்ளிக்கிழமை அம்மன் மயில் வாகனத்தில் நகர்வலம் வருதல். பிப்ரவரி 20, 2024 அம்மன் சிம்ம வாகனத்தில் நகர்வலம் வருதல். பிப்ரவரி 23ஆம் தேதி அம்மன் அன்ன வாகனத்தில் நகர்வலம் வருதல். பிப்ரவரி 25, 2024 ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் பால்குடம் எடுத்தல். பிப்ரவரி 26, 2024 திங்கட்கிழமை அம்மனுக்கு மஞ்சள் திருப்பாவாடை சாற்றுதல், அரண்மனை பொங்கல் வைத்தல். பிப்ரவரி 27, 2024 செவ்வாய்க்கிழமை அன்று பூக்குழி பூ பற்ற வைத்தல், கழுகு மரம் ஊன்றுதல் மற்றும் ஏறுதல். மாலையில் பூக்குழி இறங்குதல். பிப்ரவரி 28, 2024 புதன்கிழமை அன்று மஞ்சள் நீராடுதல், பூப்பல்லக்கு அலங்காரத்தில் அம்மன் நகர்வலம் வருவதுடன் இந்த திருவிழா நிறைவடைகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.